எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ, வீடு பாத்ரூம் எப்போதுமே வாசனையாக இருக்கிறதுக்காக ஒரு air freshner தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிற பார்க்கலாம். இனி நீங்கள் கடையில் காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லைங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிற பார்க்கலாம். நான் அதுக்காக ஐம்பது கிராம் கற்பூரம் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் ரெண்டு பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு கவரில் சேர்த்துட்டு நல்லா இடிச்சிட்டு தூளாக எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லா தூள் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா இடிகளை வச்சு நல்லா இடித்து விட்டு நல்லா தூளாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நாலு ஸ்பூன் அளவு, இந்த ஸ்பூனாலேயே நீங்கள் எந்த ஸ்பூனால் எடுக்கிறீங்களோ அதாலேயே நாலு ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவை எடுத்துக்கோங்க. இப்போ இதை ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நான் இது ஒன்று மட்டும்தான் உங்ககிட்ட செஞ்சு காட்ட போகிறேன். நான் அடுத்ததாக தனியாக ஒன்று செஞ்சுக்குவேன். இப்போ இதை பாதியாக நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு பாதியை மட்டும், அதாவது ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிட்டேன். இப்போ இதில் நான் கொஞ்சமாக வீட்டில் உள்ள அத்தர் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இதில் கம்ஃபோர்ட்டு கூட சேர்த்துக்கலாங்க. நல்ல வாசனைக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் கலருக்காக நான் food கலர் எடுத்திருக்கேன். இப்போ நான் க்ரீன் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி செய்யும் போது பாத்ரூம் ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இதை நீங்கள் ஹால்லையும் கூட வைக்கலாம், ரூம்லேயும் வச்சுக்கலாம். இப்போது இதை கலந்து விட்டாச்சு. அதில் கொஞ்சமாக நான் இப்போது கம்மு சேர்த்துக்கிறேன். ஏன்னா அது நல்லா டைட்டாகி நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஷேப்பில் கிடைக்குங்க. இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் ரொம்பவும் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. இல்லைண்டா ஒரு மாதிரி தண்ணி ஆகிடும், அப்புறம் இறுக நேரம் எடுக்கும். இதுவே நீங்கள் ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி கப்பில் இந்த மாதிரி ஒரு லேஸ் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இது இல்லைன்னா நூலு கூட அதில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அதில் உள்ளது எல்லாத்தையும் இந்த கலவையை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் அது உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும். அதே மாதிரி வச்சு நல்லா டைட் பண்ணி விட்டுக்கோங்க.
இல்லைன்னா உங்களுக்கு உடஞ்சி வந்துடும். இப்போ இது எல்லாத்தையுமே அதில் சேர்த்து விட்டுருங்க. நீங்கள் இதுக்கு அதிக காசு கொடுத்து கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான வாசத்தோட ஓடோனில் கிடச்சிருங்க. நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை கரெக்டாக செட் பண்ணியாச்சு. இதை அப்படியே ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். நான் ரெண்டு கலரில் செஞ்சுருக்கேன். நான் எடுத்திருந்த கற்பூரத்தில் இந்த மாதிரி ரெண்டு பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. இதை அப்படியே காய விட்டு நம்ம பிறகு பார்க்கலாம். இப்போ அதை வைக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி சோப் கவர் எடுத்திருக்கேன். இதை அப்படியே நாலு பக்கமும் அதை கட் பண்ணி விட்டுட்டு ஒரு பக்கம் மட்டும் இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி விட்டு அந்த சைடில் ஒரு ஹோல் போட்டு விட்டு நீங்கள் அதை ஆணியில் மாட்டி விட்டுடலாம். இல்லைன்னா நீங்கள் இப்படியே கவரில் கூட நீங்கள் வச்சு கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம காய வைக்கவும் அதோட கலர் கூட கொஞ்சம் மாறிடும். இப்போ அதை லைட்டாக அந்த கவரை பிச்சு விட்டுட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வாசனை சும்மா சொல்லக்கூடாதுங்க, சும்மா அப்படி ஒரு வாசனையாக இருந்துச்சு. பாருங்கள், சூப்பராக செட் ஆகி வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான air freshner ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.